சந்தோஷ் ப்ரோ.
1500 ரூவாய்க்கு டிஷ்யூ தான்.
ஸோ 1300 ரூவா காலி, எதுவுமே இல்லை. ஸோ இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா நர்ஜிஸில் இருக்குது. நீங்கள் நர்ஜிஸ் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். The new ப்ரோஸ்டட்ங்கிற கடையோட நேம் தான். ஸோ கடையோட ஆம்பியன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ ஒரே நேரத்தில் 1300 ரூவா செலவு பண்ணணுன்னா அது இந்த கடைக்கு வந்தால் மட்டும் தான் முடியும். ஸோ யாருக்கா இன்ட்ரெஸ்ட்னா வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள்.
40 ரியாலு, 40 ரியாலுக்கு வாங்குறவனுக்கு தானே தெரியும்.
45 ரியால் ப்ரோ, 45 ரியால். இது ஒரு 8 ரியால்.
வீட்டிலலாம் பார்த்தாங்கன்னா செருப்பு கழட்டி.
ஊர் இந்தியன் காசுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1173 ரூபாய்க்கு சாப்பிட்ரு. இந்த ப்ரோஸ்டட் என்ன ரேட்டு?
தோசை 22.
ரெண்டு. நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ ஆச்சு?
ஊர் காசுன்னா 22, நாலு நாலு 500 ரூபாய்க்கு மேலே.
500 ரூவாய்க்கு மேலே. இந்த சின்னோண்டு ஷவர்மா எவ்வளோ?
15 ரியால். என்ன 15 ரியால்?
நம்ம ஒரு காசுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிருங்க. அப்படியே அந்த ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.